இப்போது இந்த கோழி முட்டைகள்லாம் வந்து நம்ம வந்து ஃபார்ம்லேயே வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. வார வாரம் கோழி கறியும் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இது இல்லாமல் நாங்கள் வந்து எங்கள் ஸ்டோர்லேயும் கோழி முட்டைகள் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். நாட்டுக்கோழி முட்டை வந்து 15 ரூபாய்க்கும் கருங்கோழி முட்டை வந்து 20 ரூபாய்க்கும்னு சொல்லி விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். சரியாக பார்த்தீங்கன்னா எங்களோட டார்கெட் வந்து ஒரு நாளைக்கு 200லேருந்து 250 முட்டை உற்பத்தி பண்ணுறது. ஸோ அதுக்கான செட்டப் தான் இது. இதுங்க பார்த்தீங்கன்னா ஒரு 2 கொட்டா இருக்குது. இந்த கருங்கோழி ரகம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கறி வரைக்குமே கருப்பாக தான் இருக்கும். அண்ட் இப்போ இதை பற்றி அவேர்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா நிறைய பேர் இதை கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 5 பூதங்களில் ஆகாய சக்தி அதிகம். கருப்பாக இருக்கிற எல்லா விஷயங்களும் வந்து இந்த ஆகாய சக்தி காம்பனண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ எள்ளு, கருஞ்சீரகம், இந்த மாதிரியான எல்லா கருப்பாக இருக்கிறதுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நியூட்ரிஷனல் பெனிஃபிட் இருக்கும். அதை மாதிரி இதுக்கும் வந்து கருங்கோழிக்கும் அந்த ஒரு அதே மாதிரி நாங்கள் இந்த கோழிங்களை அடைக்கிறது இந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் நம்ம பண்ணுறதில்ல, அதுங்களே அடைஞ்சிக்கும். Total freedom. And அதுக்கு பச்சை தீவனம் மட்டும் எங்ககிட்ட கீரை வேஸ்ட் வரும், களை எடுக்கிற வேஸ்ட் எல்லாத்தையும் வந்து இங்கே இந்த கோழிங்களுக்கு போட்டுருவோம். அதனாலே அதுங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அரிசி கண்டிப்பாக வந்து கோழிங்களுக்கு போடக்கூடாது, அதனாலே நோய் தாக்குதல் அதிகமாக வரும். அண்ட் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சராசரியாக இப்போ 100 120 முட்டை எடுத்துகிட்டு இருக்கோம். டார்கெட் வந்து ஒரு 250 முட்டை எடுக்கிறதுக்கு. அதுக்கு தான் இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த சோனாலி ரக கோழிகளை வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். 2 ரகமான கோழிகள் வளர்த்துட்டு இருக்கோம். இந்த பக்கம் ஃபுல்லாகவே நாட்டுக்கோழிகளும், அதாவது இது வந்து சோனாலி ரக கோழிகள், இது வந்து முட்டைக்கு முக்கியமாக வளர்க்குறோம். அது இல்லாமல் இங்கே கருங்கோழி இருக்குது. கருங்கோழி சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு நியூட்ரிஷியஸான ஒரு கோழி. இப்போ சராசரியாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாளைக்கு 1800 ரூபா அப்படின்றது முட்டையிலேருந்து வரக்கூடிய வருமானமாக இருக்குது. அண்ட் என்னோட டார்கெட் வந்து ஒரு 5000 ரூபாலேருந்து 5500 ரூபா வந்து ஈட்டணுன்றனால தான் இப்போது இன்னொரு 450 கோழி எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கிறேன். வருஷத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கறியில் ஒரு 40,000மும் கோழியில் வந்து ஒரு 60,000மும், கோழி முட்டையில் வந்து ஒரு 60,000மும் எனக்கு வந்து லாபமாக ஆர் சேல்ஸாக வந்துட்டு இருக்கு. அதில் வந்து எனக்கு செலவுகள் போக ஒரு 50,000 ரூபா எனக்கு லாபம் நிற்கிது. வணக்கம். ஏற்கனவே நான் வந்து இந்த விருஷம் ஆர்கானிக் ஃபார்மில் இந்த ஒருங்கிணைச்ச பண்ணையம்ல கோழி ஒரு முக்கியமான அங்கம் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். எங்களோட கோழி கொட்டாவை தான் நான் இப்போ காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு 2 ரகமான கோழிகள் வளர்த்துட்டு இருக்கோம். இந்த பக்கம் ஃபுல்லாகவே நாட்டுக்கோழிகளும், அதாவது இது வந்து சோனாலி ரக கோழிகள், இது வந்து முட்டைக்கு முக்கியமாக வளர்க்குறோம். அது இல்லாமல் இங்கே கருங்கோழி இருக்குது. கருங்கோழி சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு நியூட்ரிஷியஸான ஒரு கோழி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 120 பெட்டைக்கோழி இருக்குது. அண்டு சோனாலி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4 மாதம் ஆகுது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 450 கோழி இருக்குது. இதே கோழி தான் நாங்கள் வந்து அந்த மீன் குட்டிக்கு மேலே ஒரு 50 கோழி விட்ருக்கோம். ஸோ மோஸ்ட்லி சேவல்லாம் அங்கே இருக்கும். சேவல்லாம் வந்து கறிக்கு கொடுத்துட்றோம். இந்த பெட்டைக்கோழியெல்லாம் வந்து முட்டைக்கு வளர்த்துட்டு வரோம். இப்போ சராசரியாக பார்த்தீங்கன்னா எங்களோட டார்கெட் வந்து ஒரு நாளைக்கு 200லேருந்து 250 முட்டை உற்பத்தி பண்ணுறது. ஸோ அதுக்கான செட்டப் தான் இது.
இதுங்க பார்த்தீங்கன்னா ஒரு 2 கொட்டா இருக்குது. இந்த 2 கொட்டாவில் ஃபுல்லாக இதுக்கான முட்டையில எடுக்கிறது அது இதுன்னு எல்லாம் செட்டப் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோழிங்களுக்கு நோய் வரக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து அதோட ஃபீடோட சேர்த்து அட்லீஸ்ட் ஒரு 20 to 30% of its வெயிட்டில் வந்து நம்ம வந்து பச்சை தீவனம் கொடுக்கணும். பச்சை தீவனம் கொடுத்தாதான் கோழிங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அண்ட் அப்பப்போ பஞ்சகவ்யம் இதுவும் கொடுத்துட்டு மஞ்சள், சுக்கு, கடுக்காய், நிலவேம்பு இதெல்லாம் வந்து நாங்கள் கலந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் இதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அதுங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், நோய் தாக்குதலும் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி அரிசி கண்டிப்பாக வந்து கோழிங்களுக்கு போடக்கூடாது, அதனாலே நோய் தாக்குதல் அதிகமாக வரும். அண்ட் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சராசரியாக இப்போ 100 120 முட்டை எடுத்துகிட்டு இருக்கோம். டார்கெட் வந்து ஒரு 250 முட்டை எடுக்கிறதுக்கு. அதுக்கு தான் இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த சோனாலி ரக கோழிகளை வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா முட்டைகள் ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ காலையில் நேரத்தில் இப்போ வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 25-30 முட்டை எடுப்பாங்க. அப்படியே ஒரு மத்தியானம் ஈவினிங் டைமில் இன்னும் ஒரு 50-60 முட்டை வரும். ஸோ அதனால் டெய்லி ஒரு 100-120 எக்ஸ் எங்களோட டார்கெட். இப்போ அடுத்த லாட்டில் வந்து 250 to 300 Eggs எடுக்கணுன்றனால அதுக்கான வேலைகள் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த கோழி கொட்டா இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாமரம் இருக்குது. ஸோ அதுக்கு இடையே வந்து இதை செட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 5 மாமரமும் இதுக்கு வந்து நல்ல நிழல் போக்காக இருக்கிறனால கோழிங்களுக்கு அதிகபட்சம் எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதே கிடையாது. வெயில் வேணால் வெயிலில் நின்றுக்கோங்க, வெயிலில் காஞ்சிக்கோங்க. அதே நேரத்தில் நிழல் வேணால் நிழல்லையும் இருந்துக்கும். அதே மாதிரி நாங்கள் இந்த கோழிங்களை அடைக்கிறது இந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் நம்ம பண்ணுறதில்ல, அதுங்களே அடைஞ்சிக்கும். Total freedom. And அதுக்கு பச்சை தீவனம் மட்டும் எங்ககிட்ட கீரை வேஸ்ட் வரும், களை எடுக்கிற வேஸ்ட் எல்லாத்தையும் வந்து இங்கே இந்த கோழிங்களுக்கு போட்டுருவோம். அதனாலே அதுங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இப்போது இந்த கோழி முட்டைகள்லாம் வந்து நம்ம வந்து ஃபார்ம்லேயே வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. வார வாரம் கோழி கறியும் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இது இல்லாமல் நாங்கள் வந்து எங்கள் ஸ்டோர்லேயும் கோழி முட்டைகள் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். நாட்டுக்கோழி முட்டை வந்து 15 ரூபாய்க்கும் கருங்கோழி முட்டை வந்து 20 ரூபாய்க்கும்னு சொல்லி விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் சராசரியாக வந்து ஒரு முட்டை வந்து எப்பவுமே டிமாண்டில் இருக்கிற ஒரு பொருளாகவே இருக்குது. ஏன்னா அதான் ஈஸி ஃபார்ம் ஆஃப் ப்ரோட்டீன். அது இல்லாமல் இந்த முட்டைகளில் உயிர் சக்தி அதிகமாக இருக்கிறனால இதில் வந்து நியூட்ரிஷனும் அதிகம். அதனால இந்த முட்டைக்கான டிமாண்டு அதிகமாகவே இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி இன்னும் பெரிய ஸ்கேலில் பண்ணுறதுக்கான முயற்சிகளும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கருங்கோழி ரகம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கறி வரைக்குமே கருப்பாக தான் இருக்கும். அண்ட் இப்போ இதை பற்றி அவேர்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா நிறைய பேர் இதை கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 5 பூதங்களில் ஆகாய சக்தி அதிகம். கருப்பாக இருக்கிற எல்லா விஷயங்களும் வந்து இந்த ஆகாய சக்தி காம்பனண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ எள்ளு, கருஞ்சீரகம் இந்த மாதிரியான எல்லா கருப்பாக இருக்கிறதுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நியூட்ரிஷனல் பெனிஃபிட் இருக்கும். அதை மாதிரி இதுக்கும் வந்து கருங்கோழிக்கும் அந்த ஒரு ஸோ இதில் வந்து அந்த சயின்டிஃபிக்காக வந்து ஒமேகா 3 ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. கறியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சமைச்சிங்கன்னா. கொஞ்சம் நாட்டுக்கோழிலேருந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும்.
மீட் ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இயற்கையில் விளையிறனால ஈஸியாக குக் ஆகிடும். அதே நேரத்தில் கறி வந்து சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கறி வாங்கி பார்த்தீங்கன்னா தான் இந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ ஜென்ரலாக வந்து டெய்லி வருமானம் கொடுக்குற விஷயங்களை வந்து ஒரு ஒருங்கிணைச்ச பண்ணையில் பண்ணணுன்ற ஒரு குறிக்கோளோடு தான் நாங்கள் வந்து கோழி விவசாயத்துக்குள்ளே வந்தோம். இதே மாதிரி கோழியோட எருவும் எங்களுக்கு தேவைப்பட்டது அந்த காலகட்டத்தில். ஏன்னா கோழியோட எரு வந்து கீரைக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ அந்த கோழி எரு வந்து நம்ம கீரைக்கு போடும்போது நல்லா அவுட்புட் வருது. ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா முட்டைகள் விற்கிறோம், கறி விற்கிறோம். இதுலேருந்து நம்மளுக்கு வந்து கோழி விவசாயமும் லாபகரமாக தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சராசரியாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாளைக்கு 1800 ரூவா அப்படின்றது முட்டையிலேருந்து வரக்கூடிய வருமானமாக இருக்குது. அண்ட் என்னோட டார்கெட் வந்து ஒரு 5000 ரூபாலேருந்து 5500 ரூபா வந்து ஈட்டணுன்றனால இப்போது இன்னொரு 450 கோழி எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கிறேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா கறியிலையும் எனக்கு வந்து வாரத்துக்கு ஒரு 10,000 ரூபாய்க்காவது நான் வந்து கோழிகள் கறிக்கே கொடுத்துட்றேன். இதில் இருக்கிற சேவல்கள் இதெல்லாம் வந்து நான் வந்து கறிக்கு விற்பனை பண்ணிடுறேன். ஸோ எனக்கு மாசத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கறியில் ஒரு 40,000மும் கோழியில் வந்து ஒரு 60,000மும், கோழி முட்டையில் வந்து ஒரு 60,000மும் எனக்கு வந்து லாபமாக ஆர் சேல்ஸாக வந்துட்டு இருக்கு. அதில் வந்து எனக்கு செலவுகள் போக ஒரு 50,000 ரூபா எனக்கு லாபம் நிற்கிது. ஸோ இப்போ நாங்கள் இங்கே பண்ணுற எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டிவாக இருக்குது. நான் கீரை விவசாயம் பண்ணுறேன், மிச்சம் இருக்கிற கீரைகள் வந்து நான் இதுக்கு தீவனமாக கொடுக்குறேன். அதே மாதிரி இதோட எரு வந்து கீரைக்கு திருப்பி போயிடுது. அது வந்து எனக்கு கீரை வளர்ச்சியில் இதுவாக இருக்குது. மீன் குட்டை வச்சுருக்கேன், மீன் குட்டைக்கு மேலேயும் நம்ம கோழி வச்சுருக்கோம். அந்த தண்ணியை பாய்க்கும் போது கீரைகள் நல்லது. ஸோ இப்படி வந்து நம்ம ஒரு ஒருங்கிணைச்ச பண்ணையமாக பண்ணும்போது ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டிவாகவும் ஒரு நம்மளுக்கு ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு செட்டப்பாகவும் இது வந்து இருக்குது. அண்ட் வேற யாராவது இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணணும், உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் என்னை வந்து டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கான எல்லா தேவையான சப்போர்ட்டும் நம்ம பண்ணித்தர ரெடியாக இருக்கோம்.